நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
ஏ அட்டகாசம் செய்யும் நெறிகட்ட அரக்கர்களே, உங்கள் கொடுமைகளுக்கெல்லாம் முடிவு காலம் ஒன்று நெருங்கிவிட்டது.
அப்படியா? முடிவு காலமா?
அடே, முடிவு காலம் இன்று உனக்கு வந்திருக்கிறது.
மூடா, உன்னை முடிப்பவர் வேங்கடாத்திரி மலையில் இருக்கின்றார். அவருடைய வராக அவதாரத்தால் உங்கள் கொடுமைகளுக்கெல்லாம் முடிவு வந்துவிடும். நீங்கள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவீர்கள், இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவீர்கள், அழிந்து ஒழிந்து விடுவீர்கள்.
ரிஷி சொன்னான், நம்மை கொல்ல யாரோ ஒருவன் வந்திருக்கிறானாம். முன்பே காதில் விழுந்த கதைதான் அது. என்றும் முடியாது. வேங்கடாத்திரி மலையில் வாழ வந்தானா?
ஆம் பாலகாசுரா.
இது உண்மை என்றால் நாம் அவனை வெங்கடாத்திரி மலையில் வாழவிட்டால் தானே?
நாம் அவனை ஒழித்து விட்டால்
அந்த ரிஷி அச்சுறுத்தி விட்டானே. அந்த வராக அவதாரம் நமக்கு மரணமாக வந்தான் என்றால் ஐவர் நாம் அவனையே கொன்று விட்டால்
என்றால் நாம் அவனுக்கு மரணமாகி விடுவோம்.
போதும், சிரிப்பு எதற்கு? பயங்கர எதிரியை பிடித்து காட்டுக்கு பலியாக்குகிறேன்.
வாருங்கள்.
பதுங்கி இருப்பவனே வெளியே வாடா.
அச்சமடா உனக்கு?
ஐந்து பேரும் உன்னை அழிக்க வந்திருக்கிறோம்.
திறமை இருந்தால் ஏன் பதுங்கி இருக்கிறாய்? இப்போதே யுத்தம் செய்யடா, எழுந்து வெளியே வா.
பாருங்கே, பயங்கர அரக்கர்கள் நாங்கள், தெரிந்ததா?
வாடா வெளியே.
வாடா வெளியே.
வந்துவிட்டேன், தெரிந்ததா?
நீதான் வராகமாக வந்ததோ?
ஆம், உங்களை கொல்ல வந்திருக்கிறேன்.
உன் உயிரை பணயமாக வைக்காதே, ஓடிவிடு.
ஓட முடியாவிட்டால் எங்கள் காலில் விழு.
வேங்கடமலை நாங்கள் வாழும் மலையடா.
அகில உலகத்தை படைத்த என் முன்னால் நீங்கள் எம்மாத்திரம்? அகந்தை, நெறிகட்ட தன்மை, சீர்கெட்ட வாழ்க்கை உள்ள நீங்கள் என்னை மிரட்டுகிறீர்கள்.
இந்த வெங்கடாத்திரி மலைக்கு உரிமையாளன் நான் தான். சென்று விடு, இல்லையேல் உன்னை கொன்று விடுவேன்.
சிற்றெரும்பு மலையை தகர்க்க முடியாது. எது நடக்க வேண்டுமோ அது நடக்கப் போகிறது. உங்கள் விதி முடியப் போகிறது. போரிட வாருங்கள், பொடி பொடியாகுங்கள்.
அடேய், உன்னுடைய முடிவு எங்கள் கையில் தான் இருக்கிறது.
இறுதியாகச் சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் உங்கள் அகந்தையை விட்டு என் பேச்சை கேளுங்கள். உங்கள் வாழ்வு முழுவதும் மரண பயம் இல்லாமல் இருக்க என் திருவடியை சரணமடைந்து விடுங்கள். அப்போது நீங்கள் மரணத்திலிருந்து தப்பலாம். உங்களைப் போன்ற கொடிய அரக்கர்களை ஒழிக்கத்தான் நான் இந்த வேங்கட மலையிலேயே வசித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆகையால் மூடரே,
என்னை மிரட்டுகிறாயோ?
பார்க்கலாம் வா.
இப்படித்தான் அந்த அரக்கர்களையும் வதம் செய்தார். அதன் பிறகு அந்த மலையில் வசிக்கும் ரிஷி முனிவர்கள் வராக அவதாரமான பிரபுவை நோக்கி வேண்டிக் கொண்டார்கள்.
ஹே வராக பெருமானே, ஹே பிரபு, தாம் இந்த ஐந்து அரக்கர்களையும் வதம் செய்து ஆபத்திலிருந்து எங்களை காப்பாற்றினீர்கள்.
ஹே பிரபு, தாம் இப்போது தங்களின் மூல வடிவத்தை தரிசனம் செய்ய அருள் அனுகிரகம் செய்யுங்கள்.
விருப்பப்படியே. முனிவர்களே, உங்கள் பக்தியைக் கண்டு மகிழ்ந்தேன். நீங்கள் அனைவரும் தர்மத்தின் ஆதாரங்கள். முனிவர்களே, வேண்டும் வரம் கேளுங்கள். தங்களுக்கு வரமளிக்க விரும்புகிறேன்.
ஹே மகாபிரபு, ஹே ஆதிதேவா, தங்களின் இந்த அற்புத ரூபத்தின் தரிசனம் எங்களுக்கு வரத்தை விட மிகப்பெரியது.
தங்களின் இந்த பணிவைக் கண்டு மேலும் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். வரத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். அதற்கு தாம் தான் தகுதியுடையவர்.
ஹே கருணைக் கடலே, எங்களுக்கு தாம் அவசியம் வரம் தர வேண்டும் என்று நினைத்தால் மனமுவந்து எங்கள் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
கேளுங்கள் முனிவரே.
ஹே ஆதிமூலமே, நாங்கள் விரும்புவது இந்த வேங்கட மலையிலே தாம் ஏதாவது நிரந்தர ரூபமாய் நிலையாய் நின்று அருள் செய்யுங்கள்.
ஹே உத்தமரே, தாம் தங்களின் சொந்த நலனை கருதாமல் அதற்கு பதிலாக மக்களின் நன்மைக்காக கேட்கிறீர்கள். நானும் பூமியில் உள்ளவருக்காக இந்த மலையிலே வாழ்ந்து என்னை வந்து தரிசிப்பவர்களுக்கு நன்மை செய்து அருள் புரிகிறேன். இந்த வேங்கட மலைதான் எனக்கு மிகவும் பிடித்தமானது. நான் இங்கேயே இருப்பேன். இன்று முதல் அனைத்து உலகமும் இந்த மலையில் நான் வாழ்வதால் வேங்கடேசன் என்ற நாமத்தில் என்னை அழைக்கப் போகிறது.
தான் தந்த வரத்தை நிறைவேற்றுவதற்காக பிரபு மாதா மகாலட்சுமியுடன் பூலோகத்திற்கு சென்றார். இவர்களுக்கு உதவ மகாதேவர் சிவபெருமானும் அவருடன் பகவான் பிரம்மதேவரும் பூமிக்கு வந்தார்கள். தாம் இப்போது பிரபுவின் லீலையை புரிந்து கொண்டீர்களா தேவேந்திரனே?
ஆம் தேவரிஷி, பிரபுவின் லீலையை நான் இப்போது புரிந்து கொண்டேன்.
நாராயண நாராயண நாராயண. பூமியில் வசிப்பவர்கள் பெரும் பாக்கியம் செய்தவர்கள். ஏனென்றால் பிரபுவுடன் மாதா மகாலட்சுமியின் லீலையை நேரடியாக தரிசனம் செய்யப் போகிறார்கள். இவர்களுக்கு பிரபுவோடும் மாதா மகாலட்சுமியோடும் சேர்ந்து இருப்பதற்கான பெரும்பேறு கிடைக்கிறது. அதில் சிறந்தவர் சோழராஜன். வேங்கடமலை இவரின் ராஜ்யத்தில் இருக்கிறது. பிரபுவின் சரணங்கள் அதில் பட்டு அந்த இடம் மேலும் புனிதமடைந்தது, மேலும் புனிதமடைந்தது. நாராயண நாராயண.
பாம்பணையில் பள்ளி கொண்டவன் இங்கே பாருங்கள் மண் மீது உறங்குகின்றாரே. காற்றாகி கனலாகி நீராகி நிற்பவன் கல்லிலும் முள்ளிலும் உறங்குகின்றாரே. காற்றாகி கனலாகி நீராகி நிற்பவன் கல்லிலும் முள்ளிலும் உறங்குகின்றாரே. சிருஷ்டிக்கும் நாயகன் ஸ்ரீலக்ஷ்மிநாதன் கஷ்டப்படுகின்ற நாடகம் விந்தை. சிருஷ்டிக்கும் நாயகன் ஸ்ரீலக்ஷ்மிநாதன் கஷ்டப்படுகின்ற நாடகம் விந்தை.